அ- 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 அது மாமா, ஆ அது மாமா, நேத்து போன்ல ஒரு வீடியோ பார்த்தேன், வந்துருமோன்னு தான் கேட்டேன்.
ம். பொய் சொன்னாதானே பிரச்சனை வரும்.
ம்.
பொய் சொல்லனா.
என்னமோ இப்பதான் புதுசா அலற மாதிரி. என் மூத்த
பேசாம உங்க போனை தலைய சுத்தி வெளியில தூக்கி போட்டிருக்கேன். இம்புட்டு ஸ்லோவா இருக்குது.
என்னடா செய்யும்? நாம வீட்டுக்குள்ள வேற நெட்டு ஸ்லோ.
இல்ல, அவங்க அனுப்பிச்சிருக்காங்க. ம், உனக்கு வரலையா என்ன?
பத்திரமா பேங்க்ல போட்டு வச்சுக்கிடுங்க.
ஆ.
அப்படி தக்காளி போடணும், முதல்ல வெட்டி குடுறி.
சரி.
கருத்து சொல்லுவ. நான் ஒரு கையில வெங்காயம் வதக்கி.
சரிங்க அத்தை.
ம்.
அப்பமா
என்ன போட்டோ அனுப்பியிருக்காங்க? காட்டுங்க பாப்போம்.
ஐயோ
என்னண்ணே இதெல்லாம் அனுப்பிச்சு வச்சிருக்காங்க?
அதான் எனக்கு ஒன்றும் புரியலடா.
பார்த்தாதானே கேப்பார்.
ம் ஏழை சார்ஜில் போட்டிருக்கேன் பாரு, அதை எடுத்துக்கோ.
அதான் சார்ஜர்ல இருக்குல்ல மச்சான்.
சொன்னா கேளுற, போய் எடுத்துக்கோட.
ஆ இதோ டெலீட் பண்ணி கொடுத்துறவா? சுவிட்ச் ஆஃப் பண்ணிடுவா.
ஏதாவது பண்ணுங்க.
ஏழை
ஐயோ
நான் வாக்கிங் போல அனுப்பிச்சிருக்குவாரு.
மச்சான், அம்மா போனும் கையுமா உட்காரணுமா?
சென்னைக்கு போனவங்க போட்டோ அனுப்பிச்சிருக்காங்க.
பார்க்கலாமே. அ, நீங்க முதல்ல ரிலாக்ஸா இருங்க. அ,
மச்சான் மச்சான்
ஏ
அப்பா
வேணாம் மச்சான் வேணாம். ஓபன் பண்ணீங்கன்னா வீட்டுக்கு நல்லது இல்லையா?
ஏழை ஏடா அனுப்பிச்சிருக்காங்க, அதை கூட நான் பார்க்கக்கூடாதாக்கு.
புரியாம பேசிட்டு கொடு.
வேலை சும்மா இருங்கிட்டு.
அ- அப்பா
என்ன ஒண்ணு வேணா வேணான்னு சொன்னோமே, தேவையா மச்சான்?
இதுக்கு தான் சொன்னோம்.
வெட்டினது போதும்.
ஆமா, அம்மாதான். சொல்லு, என்ன விஷயம்? டீ ஏதாவது?
அண்ணி அண்ணி குரூப்ல போட்டோஸ் எல்லாம்
வேலையெல்லாம் முடியட்டும். அவ இன்னும் நிறைய போட்டோ.
இதுக்கு முன்னாடி அனுப்புன மாதிரி இல்லம்மா. இன்னைக்கு கொஞ்சம் அந்த போட்டோஸ் தான் பாத்துட்டாருன்னு நினைக்கிறேன்.
ஆ
அப்படியே ஹால்ல உங்களுக்கே புரியும். ம்.
பில்டப்ல. ஐயோ ஐயோ, ஏய், இதெல்லாம் நீ பார்க்க கூடாது. நீ போடி படி.
அம்மா
கிட்டுமே, இப்படியா குடும்பத்துக்கே அனுப்பி வைப்பாங்க? எல்லாருக்கும் அனுப்பி வச்சிருப்பாளோ?
ஆமா.
ச்சே, இப்படியுமா ஒருத்தி இருந்து தொலைவா? பாக்குறவங்க இந்த சரவணனுக்கு அறிவு எங்க போச்சு? ஐயோ யோ யோ.
ஓ, எனக்கு ஒரு முக்கியமான வேலை இருக்கு, அத போய் நான் முடிச்சிட்டு வரேன்.
என்ன வேலை?
போட்டோவை பத்தி தான்.
எதுக்குடி இதெல்லாம்?
எப்பவுமே நீங்க சொல்றதான் நாங்க கேக்குறோம்.
என்னப்பா?
காஃபி சாப்பிடுறீங்களா மாமா?
இல்லப்பா வேணாம். என்ன எனக்கு இன்னைக்கு காப்பி வேணாம்.
சர்க்கரைய தூக்கல போட்டு குடுமா, குடிப்பாரு. அவருக்கு ரொம்ப.
அப்பா, எனக்கு என்ன கோபம்?
அப்புறம் மாமா ஒரு நிமிஷம், வாக்கிங் போயிட்டு வந்ததுக்கு அப்புறம் எங்க கூட
நீ ஆளை விடுங்க. உட்காந்து நான் பேசிக்க இருந்தா மற்ற சொல்லி ஆறு பாப்பா.
அப்புறம் மாமா
எல்லாருக்கும் தான் அனுப்புனாங்க, நீங்க பாக்கலையா? ஓ,
ஒரு
அண்ணா, போன் ஸ்பீக்கர்ல தான் இருக்கு, கதிரும் கூட தான் இருக்கேன்.
டேய் பண்றியாக்கும்?
ஆமாண்ணே, நீ வந்து அண்ணி அனுப்பிச்ச மெசேஜ்க்கெல்லாம் குரூப்ல பதில் சொல்ல முடியாதுண்ணே.
என்னடா சொல்ற? குட் மார்னிங் சொன்னா பரவாயில்ல, கூடவே இருபத்தேழு போட்டோ வேற அனுப்பிச்சிருக்கு. ஒரு போட்டோ தானே அனுப்புனா?
அண்ணே மொத்தம் இருபத் இந்த போட்டோலாம் கண்டிப்பா குரூப்ல போட்டே ஆகணுமா?
டேய் அப் ஏன்டா ஏதா பிரச்சனையா?
அண்ணே
இல்ல, என்னமோ இருபத்தேழு போட்டோ குரூப்ல அனுப்பியிருக்கியாமே.
ஏழுலாம் அனுப்பல மாமா, நான் ஒன்னே ஒண்ணு தான் அனுப்புனேன். ஐயோ போச்சுன்னு தெரியல மாமா.
குரூப்ல யார் யாரெல்லாம் இருக்காங்க? யாரெல்லாம் பார்த்தாங்கன்னு தெரியலையே.
பதட்டமா இருக்கு, ஏதோ பண்ற.
இதுக்குதான் யாருக்கும் போட்டோ அனுப்ப வேண்டாம். என்னாச்சு
மாமா? எல்லாருக்கும் டெலீட் பண்றதுக்கு பதிலா இப்ப என்ன மாமா பண்றது?
இப்ப என்ன பண்றது? என்ன மயிலினி
பார்க்க போறேன்? நான் பார்க்கவல இல்ல, எனக்கு போட்டோ பார்க்கவல வேலை. நான் எங்கடா போய் சொன்னேன்?
இப்ப நீங்களே போய் சொல்லலாமா?
மாமா அப்ப நீங்க போட்டோ பார்க்கவே இல்லையா?
போட்டோவை லாக் பண்ணி வச்சவர் தான்
மாமா. நாங்களும் தான் சென்னைக்கு போனோம்.
என்னம்மா பொசுக்குன்னு எப்படி சொல்லிட்ட?
நல்ல வேளை ஞாபகப்படுத்திட்டீங்க சித்தப்பா. இல்ல தனியா தான் அனுப்புனேன். ஆனா மயிலக்கா அப்படியா?
அதனாலதான் நான் அவனை திட்டினேன். இதெல்லாம் ஒரு உத்தமப்பா, ரொம்ப பேசிக்கிருப்பாங்க.
மச்சான் தொக்கா ஒரு விஷயம் கிடைச்சிருக்கு. அவங்க எப்படி கடா போயிட்டு வரிய?
அது அண்ணன் கிட்ட தான் பேசிட்டு வரோம்.
கைப்பட்டு தெரியாம இந்த போட்டோலாம் அனுப்பிச்சிட்டாங்க போல இருக்கு.
ஓ ஓ.
எனக்கு அப்பயே தோணுச்சு இல்லைங்களா?
ம்
அது
பக்கம்.
இல்லை, உனக்கு என்னடா பிரச்சனை? பாத்ரூம் எங்கிட்டாவது எப்படி இருந்துட்டு போகுது?
இல்ல.
வாக்கிங் போறேன்டா, போதுமாடா? என்னப்பா ஒரு நாளைக்கு எட்டு கிலோமீட்டர் நடக்கிறவன் ஒரு நாலு கிலோமீட்டர் நடந்து
ஆ?
அதெல்லாம் நான் வந்து பார்த்துக்கிறேன்ப்பா.
பேசணும். மாமா தான் கூச்சப்பட்டுட்டு ஓடுற.
நாங்க அத பத்தி பேசினா தப்பு. ஆ?
சரி.
ம், ஆமாக்கா.
ம்.
ஆமா.
எல்லாரும் பார்த்தாச்சு.
நீ வா ராஜி, நாம போய்.
கல்யாணமே வேணான்னு சொல்லிட்டு இருந்த உங்க அண்ணன் காதல் மன்னன் ஆயிட்டான்.